ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சுடிதாருடைய டாப் எப்படி லைனிங் போட்டு கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஃபஸ்ட்டு கட்டிங் வீடியோ, நெக்ஸ்ட்டு நான் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதை எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நான் லைனிங் இப்போ போட்டிருக்கேன். இது லைனிங் வந்து ரெண்டு மீட்டர். இது ரெண்டு மீட்டரை வந்து நாலாக மடிச்சுட்டு நம்ம சைடு மடிப்பு இருக்கணும், ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் இருக்க மாதிரி போட்டுக்கணும். அந்த மாதிரி கரை பக்கம் எதிர்க்க வர மாதிரி போட்டுட்டு இப்போ கரை பக்கத்துலேருந்து மேலேருந்து நம்ம ஹைட்டு வந்து ஃபுல் ஹைட் எவ்வளவோ அதை மெஷர் பண்ணிக்கலாம். இதோடைய டாப்போடைய ஹைட்டு வந்து நாற்பது இன்ச்சு வருது. நான் வந்து மேலே கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு தான் மார்க் பண்ணுறேன். கீழே வந்து நம்ம தையலுக்கு ஒரு இன்ச்சு மடிப்போம். அதனால் முப்பத்தெட்டு இன்ச்சு வச்சுருக்கேன் நான். ஏன்னா இது லைனிங் வந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு குறைச்சி தான் வைப்போம். அதனால் முப்பத்தெட்டு இன்ச்சு லைனிங் மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், முப்பத்தெட்டு இன்ச்சு லைனிங் வச்சுட்டு நம்ம இப்போ செஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இது முப்பத்தாறு இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு வருது. அதனால் நம்ம அதை நாலாக டிவைட் பண்ணி ஒம்பது இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஹிப் ரவுண்டுக்கு மேலே ஷோல்டர்லேருந்து பதிமூன்றரை இன்ச்சு ஹிப் ரவுண்டுக்கு வச்சுக்கலாம். ஹைட்டாக இருந்தாங்கன்னா பாஞ்சு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். மீடியம் ஹைட் இருக்கும்போது பதிமூன்றரை பதினாலு வச்சுட்டு நம்ம அங்கேருந்து ஹிப் ரவுண்டு எவ்வளவோ அதை மார்க் பண்ணிக்கிறோம். ஹிப் ரவுண்டு வந்து முப்பத்தோரு இன்ச்சு, ஏழே முக்கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இது பிறகு இந்த மாதிரி வச்சு நம்ம ஒரு கோடு போட்டுட்டோம். ஷோல்ட்ரு இன்ச்சு வந்து ஷோல்ட்ரு வந்து இதில் பதினேழு ஷோல்ட்ரு வந்து இதில் ப பதினஞ்சு இன்ச்சு வருது. அதில் பாதியாக டிவைட் பண்ணி நம்ம ஏழரை இன்ச்சு ஷோல்ட்ரு வச்சுருக்கோம். ஏழரை இன்ச்சு ஷோல்ட்ரு வச்சுட்டு அதில் நான் மூணே முக்கால் இன்ச்சு நெக்கு வச்சுருக்கேன். ஏன்னா இது போட் நெக்கு தான் கேட்டிருக்காங்க. நீளம் வந்து இதில் நம்ம மூணு இன்ச்சு நீளமும் அகலம் மூணே முக்காலும் வச்சுருக்கேன் நான் போட் நெக்குக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து ஷோல்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு ஆர்ம் கோலுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ரவுண்டு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நம்ம ஹிப் ரவுண்டு வந்து மேலேருந்து பாஞ்சு இன்ச்சு நான் வந்து இடுப்பு ச ரவுண்டுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, அங்கே வந்து இடுப்பு ரவுண்டு எவ்வளவோ அவ்வளோ மார்க் பண்ணிக்கணும். முப்பத்தோரு இன்ச்சு நாலாக டிவைட் பண்ணி ஏழு முக்கால் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு அதை நம்ம அப்படியே ஷேப் எடுத்து வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு நம்ம அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு இதிலேருந்து நம்ம அக்கிலுக்கு வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து பாஞ்சு இன்ச்சு நம்ம மெஷர் பண்ணிவிட்டு ஓப்பனுக்கு நம்ம அங்கே வரைஞ்சி விட்டுக்கணும். ஓப்பனுக்கு வந்து ஷீட் அளவு எவ்வளோ வருதோ அதை நம்ம மெஷர் பண்ணிவிட்டு அதை மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் பத்து இன்ச்சு வச்சுருக்கேன். ஷீட் அளவு வந்து இது ஓப்பன் மடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வந்துடும். பாருங்கள், பத்து இன்ச்சு வச்சுட்டு நம்ம அங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்படி நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம் ஸ்கேல் வச்சு. இப்போ வந்து நம்ம மேலே மார்க் பண்ணிக்கிறது வளைவு போட்டுக்கலாம். நெக்கு மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு வந்து நம்ம ஷேப்பு அதை எவ்வளோ வச்சுருக்கோமோ அதே போல் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நம்ம இப்போ நெக்கு கட் பண்ணிட்டோம். நெக்கு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் போர்ட் நெக் வருது, பேக் சைடு வந்து அதில் நாட்டு வச்சு பாட் நெக் மாதிரி கேட்டிருக்காங்க. இது நாச் வந்து நம்ம ஓப்பனுக்கு நாச் போட்டுக்கிறோம். பாருங்கள், ஃப்ரண்ட்டு நம்ம எடுத்துகிட்டு இப்போ இதில் நாலு பீஸ் இருக்கும். ஃப்ரண்ட்டு பேக்கு நம்ம ஃப்ரண்ட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு பேக் பீஸில் எவ்வளோ வேணுமோ அளவு அதை வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். பேக் பீஸ் வந்து நெக்குக்கு நான் ஏழரை இன்ச்சு வைக்கிறேன். ஏழரை இன்ச்சு நம்ம மூணு இன்ச்சு மா மூணே முக்கால் வச்சுருக்கோம் இல்லைங்களா நெக்குக்கு. இதில் வந்து ரெண்டே முக்கால் வச்சு நம்ம ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம், பாட் மாதிரி போட்டு இதை நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பேக் நெக் வரும். நம்ம அந்த ஓப்பன் வச்சுக்கிறதுல வந்து நாட் வச்சு வைக்க போகிறோம். இப்போ வந்து இது ஸ்லீவுக்கு நம்ம ஜாயின் போட்டு தான் வைக்கணும். அதனால் அது அப்புறமா நம்ம தைக்கும்போது ஜாயின் போட்டுக்கலாம். பாருங்கள், இதுதான் மெயின் கிளாத்து. இப்போ வந்து இதையும் நம்ம இந்த மாதிரி நாலாக மடிச்சிக்கணும். மடிச்சுட்டு மேலே ஓப்பன் இருக்கிற சைடில் வந்து நம்ம தே வெட்ட போகிறோம். ஏன்னா அப்போ தான் பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தில் வந்து நம்ம கைக்கு எடுக்க முடியும் கிளாத்து. இது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம துணி சுதுக்கம் இல்லாமல் வச்சுட்டு இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா லைனிங்கு, அது இது மேலே போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மேலே லைனிங் வந்து கரெக்டாக போட்டுட்டு துணி நகர மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த வால் பின் இருக்கும், அதை பின் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரண்ட்டு இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட்டு சைஸ்க்கே வந்து நம்ம நெக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் சைடு தனியாக பண்ணிக்கலாம் நம்ம அப்புறம். இப்போ வந்து கீழே இதுக்கு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கட் பண்ணுறோம். ஏன்னா லைனிங் வந்து முப்பத்தெட்டு தான் வச்சுருந்தோம், இதில் ரெடி அளவு வந்து அதனால் நம்ம இப்போ இந்த டாப்புக்கு நாற்பது இன்ச்சு வைக்கிறோம். வச்சுட்டு நம்ம இப்போ லைனிங் கட் பண்ண மாதிரியே அப்படியே அதே ஷேப்புக்கே கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை இது பாருங்கள், இப்போ கீழே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிடுறோம். நாற்பது இன்ச்சு வச்சுட்டு பிசுறெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். அதில் இது பாருங்கள், இப்போ டாப்போடைய கிளாத் வந்து நாற்பது இன்ச்சும் லைனிங் வந்து முப்பத்தெட்டு இன்ச்சும் இருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சோண்டு ஷேப் எடுத்திருக்கேன். கீழே வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு போல் கொடுத்துட்டு சைடு கிராஸ் இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ எல்லா பீஸ் வந்து நம்ம தனித்தனியாக கட் பண்ணி விட்டுக்கலாம். மேலே ஷோல்டரில் வந்து ஜாயின் வரும், அதனால் இப்போ வந்து நம்ம பேக் பீஸை தனியாக எடுத்துகிட்டு நம்ம பேக் பீஸ் அப்படி நெக் வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரண்ட்டு பாருங்கள். பேக் பீஸ் வந்து நம்ம இப்படி நெக்கு போட்டுட்டு சுதுக்கு எல்லாமே எடுத்து விட்டுட்டு சைடில் வந்து ஒரே அளவாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் நெக்கு ஷேப் கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி சுருக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம இப்போ பேக் சைடு நெக்கு கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஷேப்புக்கே இப்போ இதை நம்ம கட் பண்ணிட போகிறோம். பாருங்கள், இவ்வளோதான். நம்ம இப்போ கட் பண்ணிட்டோம். பேக் ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஜாயிண்ட்டு கொடுக்கணும் எப்படியோ, அதனால் வந்து நம்ம இப்போ ஸ்லீவ் வந்து இது லென்த்து தான் கேட்டிருக்காங்க. எல்போ ஸ்லீவ் பதினோரு இன்ச்சு வைக்க போகிறோம். இது நம்ம அகலம் வந்து பதினொன்று பதினோரு இன்ச்சு அகலம், பதினோரு இன்ச்சு லென்த்துமே வருது. நம்ம அஞ்சரை இன்ச்சு பாதியாக டிவைட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், பேலன்ஸ் கிளாத் இருக்குது இல்லைங்களா, அதில் மடித்து போட்டு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஹைட்டு நம்ம மேலே நெக்கு கட் பண்ணி எடுத்தோம் பாருங்கள் டாப்பில், அது ஓப்பன் போட்டிருந்தோம் இல்லைங்களா, ஃபோல்டிங் இருக்கிற சைடில் எடுத்தோன்னா அது பாருங்கள் இங்கே இது வரைக்கும் தான் வருது. கிளாத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஜாயிண்ட் போட்டுக்கலாம் கிளாத்தில். இந்த கிளாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அது தைக்கும் போது பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Please subscribe.